வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 6th standard second டேர்மில் இருக்கக்கூடிய ரெண்டாவது யூனிட் அளவைகள் அப்படிங்கிற யூனிட். ஸோ நேற்று வந்து செகண்ட் யூனிட்டோட ஃபஸ்ட்டு பார்ட் பார்த்தோம். அதில் செகண்ட் பார்ட் பார்க்க போகிறோம். அதாவது பேசிக் யூனிட்ஸ் என்னென்ன வந்து எப்படி கன்வெர்ட் பண்ணுறது, ஒரு யூனிட்லேருந்து இன்னொரு யூனிட்டை வந்து எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு கணக்குகள் எல்லாமே பார்த்தோம். ஸோ அது எல்லாமே பிளேலிஸ்டில் இருக்குது. அண்ட் 6th ஸ்டாண்டர்டோட ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமும் நம்ம சேனலில் Samacheer book maths topic கொடுத்துருக்கோம். அதுவும் அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்குது. பிளேலிஸ்ட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து சமச்சீர் புக்கில் இருக்கக்கூடிய மேக்ஸ் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வெவ்வேறு அலகுடைய அளவுகளின் அடிப்படை செயல்கள். அடிப்படை செயல்கள்னா ஆட் பண்ணுறது, சப்ராக்ட் பண்ணுறது, மல்டிப்ளிகேஷன் பண்ணுறது, அப்புறம் டிவைட் பண்ணுறது, இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான கொஷின்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்க, சரிதா தனக்கு 6 மீட்டர் 40 சென்டிமீட்டர் துணியும் தன்னுடைய தங்கைக்கு 3 மீட்டர் 80 சென்டிமீட்டர் துணியும் வாங்கினால் அவள் வாங்கிய துணியின் மொத்த நீளம். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போதே நமக்கு தெரியும் ரெண்டோட துணியோட அளவையும் நம்ம ஆட் பண்ணணும் அப்படின்னு. ஸோ அப்போ இங்கே அடிஷன் பண்ணணும். அடிஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். என்னன்னா இந்த ரெண்டோட வேல்யூஸோட யூனிட்டுமே சேமாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிபிகேஷன், டிவிஷன் இது நாலும் பண்ணணும்னா யூனிட் சேமாக இருக்கணும். அந்த வேல்யூஸோட யூனிட், அதாவது இது மீட்டர் சென்டிமீட்டர்ல இருக்குது அப்படின்னா இதுவும் மீட்டர் சென்டிமீட்டர்ல இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் நம்மளால ஆட் பண்ண முடியும். ஸோ ரெண்டுலையுமே மீட்டர் சென்டிமீட்டர்ல இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ ஃபர்ஸ்ட் இது மீட்டர், இது சென்டிமீட்டர்னு எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் அளவு பார்க்கும்போது 640. அதே மாதிரி இங்கே பார்த்தோம்னா 380. ஸோ இது என்ன பண்ணணும்? சென்டிமீட்டரை சென்டிமீட்டரோட ஆட் பண்ணணும். அதில் வரக்கூடிய மிச்சத்தை கொண்டு போய் மீட்டரில் ஆட் பண்ணிக்கணும். ஓகேவா? நார்மல் அடிஷன் தான். ஸோ 0, 8 + 4 வந்து 12 வரும். ஸோ 2 இங்கே போட்டுட்டு 1 இங்கே மீட்டரில் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ என்ன ஆகணும்? 6 3 9 1 10. ஸோ இப்போ நம்ம ஆன்சர் எழுதும்போது 6 மீட்டர் 20 சென்டிமீட்டர்னு எழுதணும். ஓகே, ஸோ இப்போ ஆன்சர் இதுதான். ரொம்ப சிம்பிள் தான். ஸோ ஆட் பண்ணுறோம் இல்லை என்ன பேசிக்கான அரித்மெட்டிக் ஆப்ரேஷன் பண்ணுறதுனாலுமே யூனிட் சேமாக இருக்கணும். அப்படி யூனிட் சேமாக இல்லைன்னா நம்ம சேமாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஆக்ஷன் பண்ணணும். ஓகேவா? அடுத்த கொஸ்டின், பிரதீப் சந்தையை சென்றடைய 4 கிலோமீட்டர் 350 மீட்டர் பயணம் செய்கிறாரு. அதே சந்தைக்கு வந்து கந்தன் வந்து 6 கிலோமீட்டர் 200 மீட்டருக்கு பயணம் செய்கிறார் அப்படின்னா கந்தன் பிரதீப்பை விட எவ்வளவு தொலைவு கூடுதலா பயணம் செஞ்சிருக்காரு? ஸோ யார் யாரை விட கூடுதலா பயணம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? சப்ராக்ஷன் பண்ணணும். ஸோ அப்போ biggest value minus smallest value. அப்போ இது பண்றதுக்குமே நம்ம என்ன செக் பண்ணணும்?
ஸோ இதில் Units வந்து சேமாக இருக்கான்னு செக் பண்ணணும். ஸோ ரெண்டுலேயுமே சேமாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கிலோமீட்டர், அடுத்து மீட்டர்னு எடுத்துக்கிறோம். பெரிய வேல்யூ சப்ராக்ஷனில் ஃபஸ்ட்டு பெரிய வேல்யூவை ஃபஸ்ட்டு எழுதணும், அடுத்தது சின்ன value. So 4 350. So normal subtraction தான் 0. ஸோ இங்கே 10 வரும், அதாவது 10 இருந்தால் தான் கழிக்க முடியும். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், கடன் வாங்குகிறோம். இங்கே 1 இருக்கும், இங்கே 10 இருக்கும். 10ல் 5 போச்சுன்னா 5. இங்கே வந்து 1ல் கழிக்க முடியாது. ஸோ அதனால இங்கேருந்து கடன் வாங்குகிறோம் 11, இங்கே 5000. ஸோ 15 11ல் 3 போச்சு அப்படின்னா 8, 5ல் 4 போச்சுன்னா 1. ஸோ அப்போ என்ன கிடைக்குது, 1 கிலோமீட்டர் 850 மீட்டர் அப்படிங்கிறது வந்து கந்தன் வந்து அதிகமாக ட்ராவல் பண்ணியிருக்காரு. அடுத்து ஒரு குழந்தைக்கு நாள் ஒன்றுக்கு 100 கிராம் காய்கறி தேவைப்படுது, கிராம்ல கொடுத்துருக்காங்க. அப்படின்னா 90 குழந்தைகள் உள்ள பள்ளிக்கு எத்தனை கிலோகிராம் காய்கறிகள் தேவைப்படுது? ஸோ அப்போ கொடுத்துருக்கிறது கிராமு, அதுல இருந்து கிலோகிராம் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம கிராம்ல கண்டுபிடிச்சிட்டு வேல்யூவை கண்டுபிடிச்சி அதை கிலோகிராமை கன்வெர்ட் பண்ணணும். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, ஒரு நாளைக்கு ஒரு குழந்தைக்கு வந்து 100 கிராம் தேவைப்படுதுன்னா 90 குழந்தைக்கு அப்படிங்கிறப்ப என்ன பண்ணணும், இது ரெண்டையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். ஸோ 90 × 100, அப்போ எவ்வளோ வரும், 9000 வரும். இது எது கிராமில் இருக்குது, நம்ம இங்கே என்னவா மாற்றணும், கிலோகிராமில் மாற்றணும். நமக்கு தெரியும் 1000 கிராம் சேர்ந்ததான் 1 கிலோகிராம். அப்போ இங்கே 9000 கிராம் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், 1000த்தால் டிவைட் பண்ணோம்னா நமக்கு 9 கிலோகிராம் அப்படிங்கிறது ஆன்சராக கிடைக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, டிவிஷன்ல கேட்டிருப்பாங்க. ஒரு மூட்டையில 81 கிலோகிராம், இந்த மூட்டையோட அளவு வந்து 81 கிலோகிராம், ஓகேவா, சர்க்கரை இருக்கு. இதை என்ன பண்றாங்கன்னா 750 கிராமா வந்து சின்ன பாக்கெட்ல அடைக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு பாக்கெட்டோட வெயிட் வந்து கிராம்ல சொல்றாங்க. அப்படின்னா 81 கிலோகிராம் சர்க்கரை எத்தனை பாக்கெட்ல அடைப்பாங்க? ஸோ அப்போ என்ன பண்ணணும், கிலோகிராம் நம்ம என்ன பண்ணணும், கிராமா மாற்றணும். ஏன்னா நமக்கு 750 கிராம் பேக்கெட்டோட அளவு 750 கிராம். ஸோ அப்போ டிவைட் பண்ணணும்னா ரெண்டுமே சேம் யூனிட்டாக இருக்கணும். அப்போ 81 kgயை நான் வந்து கிராமாக மாற்றணும்னா என்ன பண்ணணும், 1000ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ என்ன கிடைக்குது, 81,000 கிராம் கிடைக்கும். So divided by 750 gram. 0 0 அடிச்சலாம், இதை அடித்தோம்னா 108 கிடைக்கும். ஸோ ஆன்சர் வந்து 108 பேக்கெட்டில் வந்து இதை அடைக்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, சிந்திக்க அப்படிங்கிறதுல கொடுத்துருக்காங்க. இதுல கொஞ்சம் டிஃப்ரெண்டான சம்மா தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஒவ்வொரு 6 மாசத்துக்கும் ஒரு தென்னை மரத்துக்கு 5 கிலோகிராம் தொழு உரம் தேவைப்படுது. 6 மாசத்துக்கு ஒரு கோகோனட் ட்ரீக்கு எவ்வளோ தேவைப்படுது, 5 கிலோகிராம் வந்து உரம் தேவைப்படுது. இதே மாதிரி 50 தென்னை மரத்துக்கு, ஸோ 50 கோகோனட் ட்ரீக்கு 1.5 ஆண்டுகள். 1.5 ஆண்டுகள்னா அதை மந்தில் கன்வெர்ட் பண்ணோம்னா என்ன வரும்? ஒரு வருஷத்துக்கு 12 மாதம், அரை வருஷத்துக்கு 6 மாதம். அப்போ 12 + 6 18 மாதம். ஓகேவா? ஸோ 18 மந்த்ஸுக்கு எவ்வளோ தொழு உரம் தேவைப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா 6 மந்த்ஸுங்கிறது 18 மந்த்ஸாக மாற்றணும். அப்போ என்ன பண்ணணும்? 3ஆல் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ 5 kgயை 3ஆல் மல்டிப்ளை பண்ணோம்னா 18 மந்த்ஸுக்கு ஒரு தென்னை மரத்துக்கு தெரியும். ஓகேவா? ஸோ 18 மந்த்ஸுக்கு ஒரு தென்னை மரத்துக்கு வேணும்னா 15 கிலோ. ஒரு தென்னை மரத்துக்கு 18 மாதத்துக்கு ஒரு தென்னை மரத்துக்கு 15 கிலோ தேவைப்படுது. இப்போ எத்தனை தென்னை மரத்துக்கு தேவைப்படும்? 50 தென்னை மரம். ஸோ அப்போ என்ன பண்ணணும்? இங்கே 50ஆல் மல்டிப்ளை பண்ணணும். எதை? இந்த 15. ஸோ 15 × 50ங்கிறப்போ 750 கிலோகிராம். அப்போது இங்கே கரெக்டாக வந்துருமா? 18 மந்த்ஸு 50 கோகோனட் ட்ரீக்கு 750 கிலோகிராம்ங்கிறத தேவைப்படுது உரம் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ ஆன்சர் இதுக்கு 750 கிலோகிராம். அடுத்து சரியா தவறான்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது மீட்டர்ல இருக்கு, இது சென்டிமீட்டர்ல இருக்கு. ஸோ நமக்கு என்னவா கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க? மீட்டரா கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? 400, அதாவது மீட்டரை இங்கே சென்டிமீட்டரா மாத்துங்க. இது அதாவது இது டைரக்டா அப்படியே ஆட் பண்ணியிருக்காங்க. மீட்டர் சென்டிமீட்டரா மாத்தாம 4 + 3 7 மீட்டர்னு சொல்லியிருக்காங்க. தப்பு. ஏன்னா நமக்கு இங்கே என்ன ஆகணும்? மீட்டர், ஒரு மீட்டருங்கிறது 100 சென்டிமீட்டர். அப்போ 4 மீட்டருங்கிறது 400 centimetre. So 400 centimetre plus 3 centimetre சேர்க்கும்போது நமக்கு 403 சென்டிமீட்டர் வரும். அது மீட்டராக கன்வெர்ட் பண்ணாலுமே டிவைட் பண்ணும்போது என்ன வரும்? 4.03 மீட்டர்னு வரும். ஸோ அப்போ இது தவறு, பார்த்தோன்னே சொல்லிடலாம். அடுத்து கூட்ட முடியுமான்னு கேட்டிருக்காங்க. இது லிட்டரில் இருக்குது, இது கிலோகிராமில் இருக்குது, கூட்ட முடியாது. ஏன்னா யூனிட் சேமாக இருக்கணும். இங்கே மீட்டரில் இருக்குது, லிட்டரில் இருக்குது, இதையும் கூட்ட முடியாது. இங்கே மில்லி லிட்டரில் இருக்குது, இங்கே கிராமில் இருக்குது. ஸோ யூனிட்ஸே சேமாக இல்லை. அப்போ மூணையுமே என்ன பண்ண முடியாது? நம்மளால் ஆட் பண்ண முடியாது. அடுத்து பயிற்சி கணக்குகள் வரலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு பாருங்கள், 250 மில்லி லிட்டரையும் ஹாஃப் லிட்டரையும் ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. இது லிட்டரில், மில்லி லிட்டரில் இருக்குது, இது லிட்டரில் இருக்குது. ஆனால் ஆன்சர் என்ன கேட்டிருக்காங்க? லிட்டரில் தான் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? மில்லி லிட்டரை லிட்டரில் கன்வெர்ட் பண்ணணும். என்ன, 1000 மில்லி லிட்டருங்கிறதான் ஒரு லிட்டர். அதில் 250 மில்லி லிட்டர். ஓகேவா? ஸோ 250 மில்லி லிட்டரை நம்ம என்ன பண்ணணும்? கன்வெர்ட் பண்ணணும். 250 இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம்? இந்த ஹாஃப் லிட்டரை வந்து 500 மில்லி லிட்டர்னு மாற்றலாம். ஏன்னா அரை லிட்டருங்கிறது 500 மில்லி லிட்டர். ஸோ அப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 750 மில்லி லிட்டரில் கிடைக்கும். அகெயின் நம்ம என்ன பண்ணணும்? இதை லிட்டருக்கு சேஞ்ச் பண்ணணும். ஓகேவா? ஸோ லிட்டருக்கு சேஞ்ச் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்? 1000ஆல் டிவைட் பண்ணும்போது 0 0 கேன்சல் ஆயிரும். ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோன்னா 0.75 லிட்டர். இதுக்கு ஆன்சர் வந்து 0.75 லிட்டர்.
அடுத்த கொஷின் பார்க்கலாம். இது கிலோகிராம் கிராமில் இருக்குது, இதுவும் கிலோகிராம் கிராமில் இருக்குது, கேட்டிருக்கிறதும் கிலோகிராம் கிராமில் தான் கொடுத்துருக்கு. அப்போ டேரெக்டாக நம்ம என்ன பண்ணிடலாம், ஆட் பண்ணிடலாம். 150 200 போட்டுருங்க. அடுத்து இதுக்கு 55, இது 715 போட்டுடலாம். ஸோ ஆட் பண்ணோம்னா 0 5 9.5 10 205. அப்போ என்ன வருது, 205 லிட்டர், அப்புறம் 950 மில்லி லிட்டர். சாரி, மேலே வருமோ, மாற்றி எழுதிட்டேன். ஸோ இதை அழிச்சிருங்க. ஸோ என்ன ஆகும், இங்கே வரும் 205, இங்கே 905ன்னு வரும். ஓகே, அடுத்த கொஷின் பாருங்கள், சப்ராக்ட் பண்ணுறாங்க. ஸோ 20 லிட்டர்லேருந்து 1 லிட்டர் 500 மில்லி லிட்டரை சப்ராக்ட் பண்ணுறாங்க. ஸோ மில்லி லிட்டருக்கு இங்கே இடம் இல்லை, அதனால் நம்ம 0 போட்டுடலாம். ஓகேவா? இல்லாட்டி நான் ஞாபகம் வச்சுக்கோங்க, 20 லிட்டர்லேருந்து 1.5 லிட்டரை கழிக்கணும், அவ்வளோதான். 20 லிட்டர்லேருந்து 1.5 லிட்டரை கழிச்சோம்னா 18.5 லிட்டரு. ஸோ அப்போ 18 லிட்டரு அண்ட் 500 மில்லி லிட்டர், அவ்வளோதான். ஸோ இதையும் மாற்றி எழுதியிருக்கேன், இங்கே வரும் 18,500. ஓகே, இல்லைன்னா இதை சப்ராக்ட் பண்ணுங்க. 1000த்துலேருந்து 500 போச்சுன்னா 500 வரும், இங்கே வந்து 19 வரும், 19ல் 1 போச்சுன்னா 18. ஸோ அப்போ 18,500 அப்படிங்கிறது வரும். ஓகே, அடுத்து இங்கே பாருங்கள், மல்டிப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ 450 மில்லி லிட்டர் 5ஆல் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ 450 5ஆல் மல்டிப்ளை பண்ணோம்னா 5 25க்கு 5 மீதி 2 20 22. அப்போ என்ன வரும், இதை லிட்டராக கன்வெர்ட் பண்ணணுங்கிறப்போ 2.250. அப்போ 2 லிட்டர் 250 மில்லி லிட்டர். அடுத்து பாருங்கள், இங்கே கிலோகிராம் கிராமில் இருக்குது. நம்ம என்ன பண்ணணும், ஒன்று கிலோகிராம கிராமில் மாற்றணும், இல்லைன்னா கிராமில் இருக்கிறது கிலோகிராமாக மாற்றணும். ஏன்னா இங்கே வந்து எந்த ஒரு யூனிட்டுமே கொடுக்கல. ஸோ நம்ம இஷ்டம்தான். ஸோ நம்ம கிலோகிராம கிராமில் மாற்றலாமா? 50 கிலோகிராம்ங்கிறது 5000 கிராமு. ஓகேவா? சாரி, 50,000 கிராமு டிவைடட், ஏன்னா 1000ஆல் தானே மல்டிப்ளை பண்ணோம், டிவைடட் பை 100. ஸோ அடித்தோம் அப்படின்னா நமக்கு என்ன வருது, 500 கிராமுன்னு வரும். ஸோ ஆன்சர் இதுக்கு 500 கிராம். அடுத்தது பாருங்க, என்ன கேட்டிருக்காங்கன்னா சரியா தவறா கேட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தது எப்படி பண்றதுன்னு பார்ப்போம். புகழேந்தி வந்து 100 கிராம் வேர்க்கடலையை சாப்பிட்றாரு. இது வந்து 0.1 கிலோகிராமுக்கு சமமா? ஸோ கிராமை நம்ம கிலோகிராமாக மாற்றணும்னா என்ன பண்ணணும், 1000ஆல் டிவைட் பண்ணணும். ஸோ இப்போ 20 20 கேன்சல் ஆகிடும். 1/10, அதை 0.1 எழுதலாமா? எஸ், 0.1 தான் கொடுத்துருக்காங்க, கிலோகிராமில் கொடுத்துருக்காங்க. அப்போ இது சரி. ரெண்டாவது, மீனா வந்து 250 மில்லி லிட்டர் மோர் வாங்குறா. அது வந்து 2.5 லிட்டருக்கு சமம். 250 மில்லி லிட்டர் எப்படி ரெண்டு லிட்டருக்கு சமமாகும்? தப்பு.
கார்குழலியின் பையின் எடை 1 கிலோகிராம் 250 கிராம். பூங்கொடியின் பையோட எடை வந்து 2 கிலோகிராம் 750 கிராம். அப்படின்னா இந்த பையோட மொத்த எடை, அப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணணும். 750ஐயும் 250 ஆட் பண்ணோம்னா 1000. 1000 என்ன பண்ணுவோம்? இங்கே ஆட் பண்ணுவோம் 1. அப்போ என்ன வரும்? 213 + 4, 4 கிலோகிராம். கரெக்டு. அப்போ இது சரி. அடுத்து வான்மதி ஒவ்வொன்றும் 500 கிராம் எடையுள்ள 4 நூல்களை வாங்கினால் அந்த 4 நூல்களோட மொத்த எடை 2 kilogram. S, 500 gram into 4ங்கிறப்போ 2000 வரும். அது கிராமில், அதை வந்து கிலோவா மாற்றினோம்னா 2 கிலோகிராம்னு வரும். ஸோ அப்போ இது சரி. கடைசியா பாருங்க, காயத்ரி 1 கிலோகிராம் எடையுள்ள பிறந்தநாள் கேக்கை வாங்குறா. 1 kg எடையுள்ளதை வாங்குறாங்க. அந்த கேக்கில் 450 கிராமை வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்ததுக்கப்புறம் மிச்சம் எவ்வளோ இருக்கும்னு கேட்குறாங்க. அப்போ 1 கிலோங்கிறது 1000 கிராமு. 1000ல இருந்து 450 கழிச்சோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும்? 550 வரும். ஆனால் இங்கே 650ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது தவறு. ஓகே, ஸோ அடுத்த கொஷின் பார்க்கலாம். குறிப்பிட்ட அலகுக்கு மாற்ற சொல்லியிருக்காங்க. மில்லி லிட்டர் மில்லி லிட்டர்ல இருந்து மில்லி லிட்டருக்காக மாற்ற சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கன்வர்ஷன் பண்ணும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க, எதுக்கு மாற்ற சொல்லியிருக்காங்களோ அந்த வேல்யூ அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ மில்லி லிட்டருக்கு தான் மாற்றணும். அப்போ இந்த 5 மில்லி லிட்டர் அப்படியே வச்சுக்கலாம். இந்த லிட்டரை மட்டும் சேஞ்ச் பண்ணலாம். ஓகேவா? ஸோ சேஞ்ச் பண்ணி இதை ஆட் பண்ண வேண்டியதான். 10 லிட்டர் அப்படிங்கிறது எவ்வளோ மில்லி லிட்டர்? 10,000 milli litre. ஓகேவா? ஏன்னா 1000ஆல மல்டிப்ளை பண்ணணும். அதோட 5 ஆட் பண்ணோம்னா 10,005 மில்லி லிட்டர்னு வரும். ஸோ இதுக்குரிய ஆன்சர் வந்து 10,005. ஓகே, அடுத்து 4 கிலோமீட்டர் 300 மீட்டர்ல இருந்து என்னவா மாற்றணும்? மீட்டருக்கு மாற்ற சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இதை எப்படி பார்த்து நான் சொன்ன மாதிரி தான் அந்த 300 மீட்டர் அப்படியே வச்சுக்கோங்க. 4 கிலோமீட்டரை மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணால் போதும். 300 மீட்டர் அப்படியே இருக்கட்டும். 4 கிலோமீட்டருங்கிறத மீட்டராக மாற்றணும்னா என்ன பண்ணணும்? 1000ஆல் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ 4000 வரும். இங்கே ஒரு 300 ஆட் பண்ணோம்னா 4300 மீட்டர். ஸோ இப்போ இதுக்குரிய ஆன்சர் 4300 மீட்டர். நெக்ஸ்ட் மூணாவது கொஷின் பார்ப்போம். மூணாவது கொஷின் வந்து 300 மில்லி கிராமை கிராமுக்கு மாற்ற சொல்லியிருக்காங்க. 300 மில்லி கிராமை கிராமுக்கு மாற்றணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 1000 மில்லி கிராமு தான் 1 கிராமு. ஓகேவா? அப்போ என்னவா மாற்றணும்? நம்ம 1 மில்லிகிராம் வேணும்னா 1/1000 கிராம். அப்போ 300 மில்லிகிராமுக்குங்கிறப்போ என்ன பண்ணணும்? 300 divided by 1000. So 2 0 2 0 cancel ஆயிரும். இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். ஸோ 0.3 கிராம்னு வரும். இதுக்கு ஆன்சர் வந்து 0.3.
ஸோ அடுத்தது பாருங்க, ஒரே வேல்யூக்கு கிலோமீட்டர், மீட்டர், சென்டிமீட்டர்னு மாற்ற சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் 13,000 மில்லிமீட்டர்ல இருக்கு. இதை வந்து கிலோமீட்டரா ஃபர்ஸ்ட் கன்வெர்ட் பண்ணுவோம். ஸோ கிலோமீட்டர் அப்படிங்கிறத எப்படி மாற்றலாம்? Kilometre, metre, centimetre. இப்போ மில்லிகிராமுக்கு அப்புறம் என்ன வரும்? சென்டிமீட்டர் வரும். நம்ம அந்த அளவுக்கு படி பார்ப்போம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, கீழே இருக்கிறது மில்லிமீட்டர், அதுக்கு மேலே சென்டிமீட்டர், அதுக்கு மேலே டெசிமீட்டர், அதுக்கு மேலே மீட்டர், அப்படி தானே அந்த ஆர்டரில் தானே போவோம். ஸோ அப்படி கன்வெர்ட் பண்ணிட்டு வருவோம். ஸோ 13,000 அப்படிங்கிற மில்லிமீட்டரை சென்டிமீட்டரால் மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? 10ஆல் டிவைட் பண்ணணும். ஓகே, அப்போ ஒரு மில்லிமீட்டருங்கிறது 10 சென்டிமீட்டர். ஸோ டிவைட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 1300 சென்டிமீட்டர் கிடைக்கும். அகைன் என்ன பண்ணணும்? இதை மீட்டராக மாற்றணும்னா என்ன பண்ணணும்? 1300 டிவைடட் பை 100 போடணும். ஸோ அப்போ அடித்தோம்னா 13 மீட்டர் கிடைக்கும். 13 மீட்டரை நம்ம என்ன பண்ணணும்? கிலோமீட்டராக மாற்றணும். கிலோமீட்டராக மாற்றணும்னா என்ன பண்ணணும்? 1000ஆல் டிவைட் பண்ணணும். ஸோ 1000ஆல் டிவைட் பண்ணோம்னா என்ன கிடைக்கும்? 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். ஸோ 0.013. ஸோ 0.013 கிலோமீட்டர்னு கிடைக்கும். ஸோ ஒரு வேல்யூலேருந்து அடுத்த வேல்யூவை எப்படி கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது அந்த ஆர்டர் நமக்கு தெரிஞ்சாதான் நம்மளால் கரெக்டாக அதை போட முடியும். ஓகேவா? ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சம்மம் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. 8257 மில்லி லிட்டர். ஓகேவா? மில்லி லிட்டரை ஃபர்ஸ்ட் லிட்டராக மாற்றுவோம், அதுக்கப்புறம் கிலோ லிட்டராக மாற்றுவோம். மில்லி லிட்டரில் லிட்டராக மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? 1000ஆல் டிவைட் பண்ணணும். ஸோ 1000 டிவைட் பண்ணோம்னா என்ன கிடைக்கும்? 8.257 லிட்டர் கிடைக்கும். அகைன் என்ன பண்ணலாம்? இந்த லிட்டரை நம்ம வந்து கிலோ லிட்டரா மாற்றணும். கிலோ லிட்டர் அப்படிங்கிறப்போ அகைன் என்ன பண்ணணும்? 1000ஆல் டிவைட் பண்ணணும். ஸோ 1000ஆல் டிவைட் பண்ணோம்னா அகைன் முன்னாடி 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வரும். அப்போ 0.008257 அப்படிங்கிறது வரும். இது litre, milli litre, sorry kilo litre. Okay, so இந்த மாதிரி தான் ஆன்சர் பண்ணணும். ஓகே, அடுத்து கீழின அலகாக மாற்ற சொல்லியிருக்காங்க. கீழின அலகுனா மல்டிபிகேஷன் பண்ணணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சிறுசுலேருந்து பெருசுக்கு போகணுன்னா டிவைட் பண்ணணும். அதே இது கீழின அலகு ஆல்ரெடி பெரிய வேல்யூவாக இருக்குது, அதை சின்ன வேல்யூவாக நம்ம மாற்றணும்னா மல்டிபிகேஷன் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ இப்போ ஃபிஃப்த்தில் பாருங்கள், 15 கிலோமீட்டர்னு இருக்குது. இதை நான் என்னவா மாற்றணும்? மீட்டராக மாற்றணும், அப்புறம் சென்டிமீட்டராக மாற்றணும், அப்புறம் மில்லிமீட்டராக மாற்றணும். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு மீட்டராக மாற்றுறதுக்கு நான் என்ன பண்ணணும்? 1000ஆல் மல்டிப்ளை பண்ணுவேன். ஸோ அப்போ இது மீட்டர்.
இதை நான் சென்டிமீட்டராக மாற்றுறதுக்கு என்ன பண்ணுறேன்? 100ஆல், ஏன்னா 1 metre is equal to 100 centimetre. So அப்போ 100ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ என்ன வரும்? 1 2 3, ஆல்ரெடி 3 0 இருக்குது, அதோட 2 0 சேர்ந்துடும். இது சென்டிமீட்டர். இப்போ சென்டிமீட்டரை மில்லி மீட்டராக மாற்றணும்னா 1000ஆல் மல்டிப்ளை பண்ணணும். 1000ஆ இல்லை 10ஆல் மல்டிப்ளை பண்ணணும். ஏன்னா இது மில்லி மீட்டர் தானே, சென்டிமீட்டருக்கு அடுத்தே நமக்கு மில்லி மீட்டர் வந்துடும். அப்போ என்ன வரும்? அகெயின் வந்து இங்கே ஒரு 5 0 இருக்குன்னா ஒரு 0 மட்டும் ஆட் ஆகும். ஓகே, ஸோ இதுக்குரிய ஆன்சர் இதுதான். அடுத்து 12 கிலோகிராம், 12 கிலோகிராமை வந்து கிராமாக மாற்றணும், அப்புறம் மில்லி கிராமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கிலோகிராமை கிராமாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும்? 1000ஆல் மல்டிப்ளை பண்ணுவோம். ஸோ 12,000 கிராமு. அகெயின் மில்லி கிராமுங்கிறப்போ அகெயின் என்ன பண்ணணும்? 1000ஆல் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ ஆல்ரெடி ஒரு 3 0, அடுத்து ஒரு 3 0. ஸோ ஆன்சர் இதுதான். அடுத்து பாருங்க, கம்பேர் பண்ண சொல்லியிருக்காங்க. லெஸ் தென்னாக இருக்கா, கிரேட்டர் தென்னாக இருக்கா, ஈக்குவல்ட்டாக இருக்கான்னு செக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, 800 கிராமு 150 கிராமு, இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா என்ன வருது? 950 கிராம் தான் வருது. ஆனால் இங்கே 1 கிராம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 950 கிராம்ங்கிறது less than 1 gram, 1 kilogram. அடுத்து 600 மில்லி லிட்டரையும் 400 மில்லி லிட்டரையும் ஆட் பண்ணோம்னா 1 litre. So 1 litre is equal to 1 litre. அடுத்து 6 மீட்டர் 25 சென்டிமீட்டர், இங்கே வந்து 600 சென்டிமீட்டர் 25 சென்டிமீட்டர். அப்போ 6 மீட்டர் நம்ம என்ன பண்ணணும்? சென்டிமீட்டராக மாற்றோம்னா 600 வரும். அப்போ இது ஈக்குவல் தான். அடுத்து 88 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது 8 மீட்டர் 8 சென்டிமீட்டர்னு இருக்கு. அப்போ என்ன வரும்? 8 மீட்டரை நம்ம சென்டிமீட்டராக மாற்றினா 800. ஸோ 808ன்னு வரும். இப்போ 808ங்கிறது கிரேட்டர் தென், இது லெஸ் தென். ஸோ அப்போ இந்த மாதிரி சிம்பிள் வரும். 55 கிராமு 550 மில்லி கிராமு. ஓகேவா? ஸோ 550 மில்லி கிராமை விட கிராமு தான் அதிகம். ஸோ அப்போ இதுதான் கிரேட்டர் தென். இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து நமக்கு எப்படி வேணால் வரும். இது கொஞ்சம் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். பட் இது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இந்த கிராம் டு கிலோகிராம் கன்வர்ஷன், அதே மாதிரி metre to centimetre, millimetre, kilometre, இந்த கன்வர்ஷன் வந்து ஈஸியாயிரும். இது நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா எப்படி கொஷின் கேட்டாலும் நம்மளால் அட்டன் பண்ண முடியும். நான் இந்த வீடியோவில் இந்த 6வது கணக்கு வரைக்கும் முடிச்சிடறேன். அடுத்தது எல்லாமே இந்த மாதிரி சம்ஸ் வரும். அது எல்லாமே நம்ம ஒன்றா அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் கொடுத்த சம்ஸ் எல்லாமே நீங்கள் ரிப்பீட்டடாக போட்டு பாருங்கள். மேபி நான் கூட இதில் சில மிஸ்டேக்ஸ் விட்டுருக்கலாம், தெரியல. அப்படி ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.